கோடி கோடியாய் பணம் இருந்தாலும் கொடுக்க மனசு இருந்தால்தான் அதற்கு மதிப்பு. ஆனால் அந்த மனசு பெரும்பாலும் யாருக்கும் இருக்காது. அன்றாட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தின கூலியாக வேலை பார்த்து வருபவர்கள் கூட கஷ்டப்படுபவர்களை பார்த்தால் அவர்களால் முடிந்தவரை உதவி செய்துவிட்டு மன நிம்மதியை பெற்றுக்கொள்வார்கள். இதில் ஒருவராக தான் vijay டிவி கலக்கப்போவது நிகழ்ச்சியின் மூலம் பரிச்சயமான KPY பாலா பல நல்ல காரியங்களை செய்து வருகிறார். இவருக்கு கிடைத்த பணத்தை வைத்து தான் உண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற முறையில் சமீபத்தில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1000 ரூபாயை வழங்கி வந்தார். இதனைத் தொடர்ந்து ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்வது, இயலாத குழந்தைகளை படிக்க வைப்பது, ஆதரவற்ற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியது, மேலும் மருத்துவ வசதி இல்லாத இடங்களில் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து பல உதவிகளை செய்து வருகிறார். இன்னும் இது போன்ற பல நல்ல திட்டங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இவருக்கு போதிய பணம் இல்லாததால் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ராகவா லாரன்ஸிடம் உதவி கேட்டார். அவருக்கும் இந்த மாதிரி உதவிகளை செய்வது ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அதனால் பாலா கேட்டதும் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் கூடவே இருந்து தற்போது இருவரும் சேர்ந்து மாற்றம் என்கிற முறையில் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். அப்படிதான் KPY பாலா ஒரு முறை ட்ரெயினில் போய் கொண்டிருக்கும் பொழுது அங்கே வியாபாரம் செய்த ஒரு பெண் கஷ்டப்படுவதை பார்த்து உங்களுடைய ஆசை என்ன என்று கேட்டிருக்கிறார். அதற்கு எனக்கு சொந்தமாக ஆட்டோ வாங்க வேண்டும், அதன் மூலம் என்னுடைய குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். உடனே அந்த பெண் ஆசைப்பட்ட மாதிரி ஆட்டோ வாங்கி கொடுத்து கனவை நிறைவேற்றியிருக்கிறார். இதேபோல் கஷ்டப்படும் பெண்கள் ஆட்டோ ஓட்டிக்கொண்டு அதன் கடனை அடைக்க போராடும் பெண்களுக்கு உதவி செய்யும் வகையில் லாரன்சுடன் சேர்ந்து அவர்கள் அடைக்க வேண்டிய கடனை அடைத்து அதற்கான பத்திரங்களை ஆட்டோ ஓட்டிய 10 பெண்களுக்கு திருப்பி கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ சமீபத்தில் தான் வைரலாகி வெளிவந்தது. முன்னதாக நடிகர் ராகவா லாரன்ஸ் பல்வேறு உதவிகள் செய்து வருகிறார். இவர் இப்போது மாற்றம் என்ற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை தொடங்கியுள்ளார். இதில் எஸ்.ஜே. suriyaவும் இணைந்து செயல்பட இருக்கிறார். செஃப் வினோத், அறந்தாங்கி நிஷாவும் இணைந்து செயல்பட உள்ளனர். இந்த அறக்கட்டளை மூலம் மக்களுக்கு தேவைப்படும் உதவிகள் தன்னார்வலர்கள் மூலம் வழங்கப்பட உள்ளன. முதல் கட்டமாக விவசாயிகளுக்கு பயன்படும் வகையில் 10 டிராக்டர்கள் 10 ஊர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த அறக்கட்டளை தொடக்க விழா சென்னையில் நடந்தது. நடிகர் ராகவா லாரன்ஸ் பேசும்போது 2 மாதம் முன் எனக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அதுதான் இந்த மாற்றத்தின் துவக்கம். நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் என சொல்ல மாட்டேன், செய்துவிட்டு சொல்கிறேன். செஃப் வினோத் மாற்றம் மூலம் என்ன செய்ய போகிறீர்கள் என்றார். மக்களை தேடி போய் குறைகள் கேட்டு வரப்போகிறேன் என்றேன். போகும்போது சொல்லுங்கள், அதற்கான சாப்பாட்டை கவனித்துக் கொள்கிறேன் என்றார். அவருக்கு கடவுள் மனது. அறந்தாங்கி நிஷா இணைந்து பணியாற்றுவோம் என்றார். நண்பர் எஸ்.ஜே. suriyaவிடம் மாற்றம் பற்றி சொன்னேன். நானும் அதில் இணைகிறேன் என்றார். இது கடவுளின் ஆசீர்வாதம், இணைந்து பயணிப்போம் என்றார். இப்படி இவர்கள் இருவரும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது செய்து வருவதில் அதற்கு தகுந்த மாற்றம் வேண்டும் என்பதற்கு ஏற்ப அரசியலுக்கு அஸ்திவாரத்தை போட போகிறார்கள். ஏற்கனவே நல்லது மட்டுமே நான் செய்ய விரும்புகிறேன் என்று தமிழக வெற்றி கழக கட்சியின் மூலம் vijay பயணித்து வருகிறார். அந்த வகையில் இவர்களுடைய நல்ல செயல்களை பார்த்த vijay அவர்கள் இருவருக்கும் போன் பண்ணி கூப்பிட்டிருக்கிறார்.
சும்மா சாதாரணமாக செய்த உதவி இன்னும் அரசியல் செல்வாக்குடன் செய்தால் நிறைய மக்களுக்கு உதவியாக இருக்கும். அத்துடன் அதற்கான பலன் வேற மாதிரியாக இருக்கும். vijay ஆரம்பித்து இருக்கும் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியில் தான் இருவரும் இணைய முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இருவரது செயல்களை நடிகர் vijay பாராட்டிய நிலையில் அவர் இருவரையும் தங்கள் கட்சியில் இணைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உறுதியான தகவல் இல்லை என்பதால் KPY பாலா மற்றும் ராகவா லாரன்ஸ் தொடர்ந்து கட்சியில் இணைவார்களா அல்லது சேவை மட்டும் செய்வார்களா என்ற தகவல் விரைவில் வெளியாகும்.